வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காளான் பிரியாணிங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், அட்டகாசமான காளான் பிரியாணி. நெய் சேர்த்துருக்கோம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். நான் எப்போவுமே பிரியாணினா நெய்யும் தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்துவேன். இப்போ வந்து ஹோல் கரம் மசாலா, பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாமே சேர்த்திருக்கேங்க. அன்னாசி பூ, ஸ்டார் பூவும் சேர்த்திருக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா, புதினா தழை சேர்த்திருக்கிறேன். கொத்தமல்லி தழை இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை. இஞ்சி பூண்டு ஒரு தக்காளி சேர்த்திருக்கேங்க. அதுக்கப்புறம் காளான் சேர்த்திருக்கேன். காளான் வந்து அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்திருக்கிறேங்க. இப்போ சால்ட் சேர்த்திக்கலாம். இந்த காளானுக்கு தேவையான சால்ட்டை மட்டும் சேர்த்திக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த காளான் பிரியாணி. இதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது வந்து ஆப்ஷனலுங்க, நாங்கள் சேர்த்துவோம். சேர்த்தோன்னா சேர்த்தலாம், இல்லாட்டி விட்டுறலாம். பிரியாணி மசாலா 1.5 ஸ்பூனுங்க. ஏன்னா 1.5 டம்ளர் அரிசி தான் எடுப்பேன், அதனால் பிரியாணி மசாலா 1.5 ஸ்பூனு. கறி மசாலா, எங்கள் வீட்டில் அரைக்கிற கறி மசாலா தூள், அது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துவங்க. இது இல்லாதவங்க மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் அந்தளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்துட்டு தயிர் சேர்த்திக்கலாங்க. தண்ணி ஊற்ற தேவையில்லை, இந்த காளான் இருக்கிற தண்ணியே போதுமானது. இந்த டைமில் கரம் மசாலா தூள் இருந்தாலும் ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் அருமையாக இருக்கும். தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதுங்க, நிறைய சேர்த்தணுன்ட்டு இல்லை. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கிறோம். நான் வந்து சீரக சம்பா அரிசியில் தாங்க செய்கிறேன். பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கணுங்க. சீரக சம்பா சேர்த்துனோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. எங்களுக்கு வந்து சீரக சம்பா ரைஸ் தாங்க ரொம்ப பிடிக்கும். பாஸ்மதி எப்போயாவது செய்வோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து எங்கள் அரிசி பழைய அரிசிங்கிறதுனால ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் இல்லாட்டி 2.75 டம்ளர் வைப்பேன். காளானுக்கு வைக்க தேவையில்லை, அரிசிக்கு மட்டும் வச்சுக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்திக்கிறோம். சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்திருக்கிறோம். ரொம்ப கரெக்டாக வருங்க. உப்பு பத்தாமையோ காரம் பத்தாமையோ எதுவும் பத்தாமல் இருக்காது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பிரியாணி வந்து எங்கள் வீட்டில் ஈஸியாக சிம்பிளாக செய்வேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து விசில் போட்டு விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பிரியாணி. 2 விசில் விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்படியே கம கமன்னு வீடே மணக்குங்க. அட்டகாசமான சுவையில் இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 channel, easy colour கோலம், இல்லத்தரசி கோலம் சேனல், இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 3 சேனல் இருக்கிற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சிம்பிளான ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் பார்க்கலாங்க. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.